கச்சியப்பரின் கந்த புராணம் வியாச முனிவர் இயற்றிய பதினெட்டு புராணங்களில் ஒன்றான மகாஸ்கந்தம் என்ற வடமொழி நூலை முதல் நூலாகக் கொண்டு இயற்றப்பட்ட வடிநூல். இது ஒரு புராண நூல். கம்பரின் இராமாயணம் வால்மீகி வடமொழியில் இயற்றிய இராமாயணத்தை முதல் நூலாகக் கொண்ட வழிநூல். இது ஓர் இதிகாச நூல். இருவரின் மூல நூல்களும் ஏழு காண்டங்கள் உடையன. கந்த புராணத்தின் முதல் ஆறு காண்டங்களை கச்சியப்பர் தமிழில் இயற்றினார். கோனேரியப்பர் ஏழாவதான உபதேச காண்டத்தை தமிழில் இயற்றினார். கம்பரும் முதல் ஆறு காண்டங்களை தமிழில் இயற்றினார். ஏழாவதான உத்தர காண்டத்தை தமிழில் கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் இயற்றினார். கந்த புராணத்தில் இராமாவதாரம் குறித்த செய்திகள் இல்லை. ஆனால் இராமாவதாரத்துக்கு மூல காரணமான பிருந்தை வரலாறு தக்ஷ காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. கம்பராமாயணத்தில் முருகன் பற்றிய செய்திகள் கூறப்பட்டுள்ளன. முருகப்பெருமான் குழந்தை கடவுளாகவே சிரித்த முகத்துடன் சூரனை வென்று இரு கூறுகளாக்கி தன்னுடன் வைத்துக் கொண்டான். ராமன் மனிதனாகவே வாழ்ந்து காட்டினான்.